அண்ணா இளநீ எவ்வளோண்ணே?
50 ரூபாயில் இருக்குது, 60 ரூபாயில் இருக்குமா. உனக்கு எதில் வேணும்?
50 ரூபாய் ரெண்டு கொடுங்கண்ணே.
ஆ.
ம். இதில் ஊற்றுங்க. அண்ணே என்னண்ணே 50 ரூபாய்க்கு ரொம்ப கம்மியாக இருக்கு இளநீர்.
அம்மா, 50 ரூபாய்க்கு அவ்வளோதான் வரும். வேணா 60 ரூபாயில தரவா?
வேணாம் வேணாம், 50 ரூபாய்க்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. இதில் 60 ரூபாய் வேறு வாங்கணுமா?
ம், அப்பயே நினச்சேன் இந்த மூஞ்செல்லாம் எங்கேருந்து இளநீர் வாங்க போகுதுன்னு.
ஏன் இந்த மூஞ்சி இளநீர் குடிக்காதா என்ன? ரொம்ப ஓவரா பேசாதீங்கண்ணே. இந்தாங்க நீங்கள் கொடுத்த இளநீக்கு காசு.
காலையிலே வந்துதுங்க மூஞ்சி மோகர.
ஒரு இளநீ கொடுங்க.
ஒரு நிமிஷம் சார். இந்தாங்க சார்.
தண்ணியே இல்லை. இந்தாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க சார், வேறு எடுத்துகிட்டு வரேன் சார். இந்தாங்க சார்.
ம் ம் ஓகே. ம் எவ்வளோ?
50 ரூபா தான் சார். சார், சேஞ்ச் இல்லை சார்.
ம் ம்.
ரொம்ப thanks sir.
ரெண்டு காலால் நடந்து வந்த எனக்கும் 4 சக்கர வண்டியில் வந்த அவருக்கும் கிடைச்ச மரியாதை என்னன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இது இங்கே மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல இப்படி தான் நிறைய பேர் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மனுஷங்கள மனுஷங்களா பாருங்க. அவங்கக்கிட்ட பங்களா இருக்கா, கார் இருக்கா, பணம் இருக்கா, இதெல்லாம் பார்த்து பழகாதீங்க. உங்கள் லைஃப்பில் இப்படி ஒரு அவமானம் உங்களுக்கு நடந்திருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.